அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு காட்டில் ஒரு காக்கா வாழ்ந்து கொண்டிருந்தது. அது உணவுக்காக ரொம்பவும் அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டு வந்தது. ஒரு நாள் அது ஓய்வெடுக்க ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருந்தது. அப்போது அதோட தலைக்கு மேலே ஒரு குட்டி செம்மறியாடு பறப்பது போல தெரிந்தது. என்னடா இது அதிசயம், செம்மறியாடு பறக்குது என்று பார்த்தால் அதை ஒரு பெரிய கழுகு தூக்கிட்டு போனது. என்னடா இது, நம்மளும் தான் நல்லா பறக்கிறோம், நமக்கு ஏன் இந்த சிந்தனையே வரல, நல்லா இதை ஒரு மாசத்துக்கு வைத்து சாப்பிடலாமே என யோசித்துக் கொண்டு ஒரு வாரம் முழுக்க ஆடுகள் இருக்கும் இடத்தை தேடி அலைந்தது. ஒரு வழியாக ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டத்தை கண்டுபிடித்தது காக்கா. பகலில் ஆடுகள் குறைவாக இருந்ததால் மாலை நேரம் வரட்டும், எல்லா ஆடுகளும் நன்றாக சாப்பிட்டு கொழு கொழுத்து இருக்கும் என அங்கிருந்த மரத்திலேயே காவல் இருந்தது காக்கா. செம்மறி ஆடுகளும் மாலை நேரம் ஆனதும் அந்த கொட்டிலுக்கு வந்தடைந்தன. அப்போது காக்காவுக்கு வேறு யோசனை உதித்தது. கழுகு தூக்கிச் சென்றது சின்ன ஆட்டுக்குட்டிதானே, அது மூளை இல்லாமல் தூக்கிச் சென்று விட்டது. நாம் தான் அதிபுத்திசாலியாயிற்றே, நல்ல பெரிய கொழுத்த ஆட்டை தூக்கிவிட வேண்டியதுதான் என முடிவு செய்தது. அந்த கூட்டத்தில் பெரிய செம்மறி ஆட்டை தேடி கண்டுபிடித்தது. ஆட்டின் அருகில் சென்று எப்படி தூக்கிச் செல்லலாம் என ஒத்திகை பார்த்தது. அதன் அலகுகளை விரித்து சரி செய்தது. கால்களை ஆட்டை தூக்குவதற்கு சரியாக எப்படி பிடிக்கலாம் என மடக்கி பார்த்தது. சரி, இனி ஆட்டின் மேல் ஏறி தூக்கிட்டு போக வேண்டியதுதான் என முடிவுக்கு வந்தது. ஆட்டின் மேல் உட்கார்ந்து அதன் கழுத்தில் தன்னுடைய அலகால் கவ்வ முயற்சி செய்தது. காகத்தால் அதை செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு வகையிலும் தனது அலகை விரித்து விரித்து பார்த்து முயன்றது. ஆனால் அதனால் முடியவில்லை. சரி, இது வேலைக்காகாது, இனி சின்ன ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போக வேண்டியதுதான் என எண்ணியது. உடனே காகத்தால் செம்மறி ஆட்டின் மேலிருந்து வெளியே வர முடியவில்லை. இறக்கையை விரித்து பறக்க முயற்சி செய்தும் பறக்க முடியவில்லை. காகத்தோட கால்கள் செம்மறியாட்டின் கடினமான ரோமங்கள்ல மாட்டிக்கொண்டன. செம்மறியாட்டின் மேலிருந்த காகத்தால் கால்களை சிறிதும் அசைக்க முடியவில்லை. யாரோ வருவதை உணர்ந்த காகம் தனது இறக்கைகளால் அசைக்காமல் அப்படியே உட்கார்ந்திருந்தது. கூடாரத்திற்கு வந்த அதன் உரிமையாளர் காகம் அசையாமல் இருந்ததைக் கண்டு அதன் அருகில் சென்றார். தன்னுடைய ஆட்டை கடிக்க முயற்சி செய்திருப்பதை பார்த்த அவர் காகத்தை பிடித்து அதன் கால்களில் கயிற்றை கட்டி தனது குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்தார். இப்போது காக்கா மாட்டிக்கொண்டு பரிதவித்தது. தப்பிக்கவே முடியவில்லை. ஆகையால் குட்டீஸ், நமக்கு என்ன முடியுமோ அதை செய்தால் மட்டும் போதும். அதுவே நமக்கு நன்மை பயக்கும். அதை விடுத்து மற்றவர் வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வதோ, அது நம்மால் முடியாத ஒன்றிற்கு பேராசைப்படுவதோ விபரீதத்தில்தான் முடியும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.